வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கிய செய்தி. ம், தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன், அதாவது தமிழக அரசு அரசு தேர்வாணைய குழு, அவங்க வந்து இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான போட்டித் தேர்வு Group A post, group four post, நாலாவது குரூப்புன்னு சொல்லுவாங்க. அது இன்றைக்கி தான் நோட்டிஃபிகேஷன் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அதாவது முப்பதாம் தேதி ஜனவரி முப்பது பண்ணியிருக்காங்க. ஆன்லைனில் அப்ளிகேஷன் பண்ண போஸ்ட் வந்து ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு போஸ்ட்டு. வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர், அதாவது கிராம நிர்வாக அதி அதிகாரி, ஜூனியர் அசிஸ்டன்ட் இளநிலை உதய இளநிலை உதவியாளர், டைப்பிஸ்ட், ஸ்டெனோ டைப்பிஸ்ட். அது அதாவது டைப்பிஸ்ட்னால் தட்டச்சர், ஸ்டெனோ டைப்பிஸ்ட் வந்து சுருக்கெழுத்து தட்டச்சர். இது வந்து லாஸ்ட் டேட் வந்து ஃபெப்ரவரி இருபத்தெட்டு நைட் வரைக்கும் இருக்குது. ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். அது டிஎன்பிஎஸ்சி சைட்டில் போய் அது நான் என்னுடைய அடுத்த வீடியோவில் விரிவாக அதை பற்றி போடுறேன். ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன், அதாவது முதல் தடவை ஏற்கனவே ஆன்லைனில் அப்ளை பண்ணவங்க அதே உங்கள் ஃபோன் நம்பரை வச்சு திருப்பி நீங்கள் போய் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணலாம். மினிமம் குவாலிஃபிகேஷன் வந்து எஸ்எஸ்எல்சிலேருந்து டிகிரி வரைக்கும் இருக்குது. ஈவன் இளநிலை உதவியாளர், அதாவது ஜூனியர் அசிஸ்டன்ட்ங்கிற போஸ்ட்டுக்கே பார்த்திங்கன்னா சில இதில் வந்து ஹையர் செகண்டரியோட நிப்பாட்டிருக்காங்க, சில இதில் டிகிரி கேட்டிருக்காங்க. டைப்பிஸ்ட்டுக்கு வந்து எஸ்எஸ்எல்சி, அதாவது டென்த்து பாஸ் பண்ணியிருந்த பப்ளிக் பொதுத் தேர்வு பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். ஏஜ் வந்து பதினெட்டு வயசு குறைஞ்சபட்சம், அதுக்கு மேலே இருக்கணும். சில கெ முப்பத்தி ரெண்டு வயசு நார்மலாக போட்டிருக்கிறாங்க. சில மக்களுக்கு, அதாவது விடோ டெஸ்டிடியூட், அதாவது தனியாக விடப்பட்ட பெண்கள், அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வயது வரம்பே இல்லைன்னு போட்டுருக்குறாங்க. அப்படின்னா என்ன, ரிட்டையர்மெண்ட் அறுபது வயசு, அதுக்கு முன்னாடி ஐம்பது வயசுலனாலும் வேலைக்கு எடுப்பாங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி சம்பளம் வந்து பத்தொம்போதாயிரத்து ஐநூறு அடிப்படை சம்பளம் ஆரம்பங்கிறது கிட்டத்தட்ட முப்பதாயிரம் ரூபா கிட்ட வரும். இப்போ உள்ள நிலமும் முப்பது அந்த அதை சுற்றி அதை ஒட்டி வரும். சென்னை மாதிரி இடத்துல கொஞ்சம் கூட வரலாம். அந்த மாதிரி இது ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து நீங்கள் அந்த கம்யூனிட்டி காமன் சர்வீஸ் சென்டர் எல்லா இடத்துலையும் இப்போ ஊருக்கு ஊர் இருக்குது. அவங்கக்கிட்டே போய் நீங்கள் T N P S C dot G O V dot I N அந்த சைட்டில் போய் பண்ணலாம். அது அவங்களுக்கே தெரியும். நீங்கள் ஃபோட்டோ மற்றதெல்லாம் அப்லோட் பண்ணுற, கையெழுத்து அப்லோட் பண்ணுறது, ஃபோட்டோ அப்லோட் பண்ணுறது வரும். அதை பற்றி விரிவாக இன்னொரு வீடியோவில் போடுறேன். இப்போ நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு போஸ்ட்டு ஜூனில், இது லாஸ்ட் டேட் வந்து ஃபெப்ரவரி இருபத்தெட்டு. கரெக்ஷன் எதுவும் இருந்தால் அப்ளிகேஷனில் க கரெக்ஷன் போடணும்னு நினச்சிங்கன்னா கூட அதை நீங்கள் வந்து எப்போக்குள்ளே போடலாம்னா மார்ச்சில் வந்து திருப்பி ஒரு ரெண்டு மூணு நாள் ஓப்பன் பண்ணுறாங்க, நாலாந்தேதியிலேருந்து ஆறாந்தேதி வரைக்கும். ஏதாவது தவறுகள் நடந்தது நீங்கள் சரி பார்த்து பண்ணிக்கலாம். ஆன்லைன்லேயே அப்ளிகேஷன் கொடுக்குறது ஒன்று.
ரெண்டாவது, தேர்வு தேதி, போட்டித் தேர்வு நடக்கிற தேதி வந்து ஜூன் மாதம் ஆறாம் தேதி, ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி, சாரி ஜூன் ஒன்பது காலையில் மார்னிங் செஷனில் தேர்வு இருக்குது. இது இப்போது நம்பர் ஆஃப் போஸ்ட் ஆறாயிரத்துக்கு மேலே இருக்கனால வாய்ப்புகள் அதிகம். நல்லபடியாக படித்து பெரிய லெவலில் வரலாம். தகுதியான மாணவ மாணவிகள், வேலையில்லாத பட்டதாரிகள், படித்தவர்கள் இது வந்து இந்த போட்டித் தேர்வில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். நல்லபடியாக வேலை கிடைக்கட்டும் என்று வாழ்த்துகிறேன். இது அப்ளிகேஷன் ரிலேட்டட் அந்த சிலபஸை பற்றி இனி வர்ற வீடியோவில் பார்ப்போம். ஆன்லைனில் அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணுறது வந்து உங்களுக்கு சிஎஸ்சியில் ஹெல்ப் பண்ணுவாங்க. இருந்தாலும் அதை பற்றி சில விஷயங்கள் ரெடி பண்ணி நான் அதையும் ஒரு வீடியோ போடுறேன். இப்போதைக்கு தேவை என்னென்னா, இந்த இந்த வருஷம் உள்ள போட்டித் தேர்வில் இவ்வளவு போஸ்ட்டுகள் இருக்கிறத யார் யார் வேலை வாய்ப்புக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களோ தகுதியானவங்களாம் இதில் அப்ளை பண்ணலாம். ஏஜ் எல்லாமே நான் ஒரு வீடியோ வந்து தெளிவாகவும் நான் போடுறேன். இப்போ தெரிஞ்சுக்கிற தகவலுக்காக போடுறேன். இதை வந்து நீங்கள் டிஎன்பிஎஸ்சி சைட்டில் போய் வெப்சைட்டில் போய் பார்த்தா உங்களுக்கு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.